அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 8/7/2024 இன்று திங்கட்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். முருகனுடைய அருளால் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் ஏற்படவும் தம்பதிகள் ஒற்றுமையாக வாழவும் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நாளை வளர்பிறை சதுர்த்தி என்று சொல்லப்படுகின்ற சுக்ல சதுர்த்தி விரத நாள். விநாயகரை வழிபட நல்ல பலன்கள் கிடைக்கும் நாள். நாளைய சுக்ல சதுர்த்தியானது செவ்வாய்க்கிழமை வருவதனால் அங்காரக சதுர்த்தி என்று சொல்லப்படுகின்றது. கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நோய் நொடியில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த நாளிலே விநாயகரை வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். நோய் தீரும், நோயினுடைய தாக்கம் குறையும், கடன் பிரச்சனைகள் தீரும், குறையும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆனி மாதம் 24ஆம் நாள். இன்று காலை 5:44 வரை துவிதியை திதி உள்ளது. அதன் பின்னர் திருத்தியை திதி உள்ளது. இன்று காலை 7:22 வரை பூச நட்சத்திரம் உள்ளது. அதன் பின்னர் ஆயிலி நட்சத்திரம் உள்ளது. இன்று முழுநாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று மூலம் மற்றும் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை உள்ளது. மாலை 4:45 முதல் 5:45 வரை இந்த நல்ல நேரம் உள்ளது. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், யமகண்டம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரை உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். நல்ல செய்திகள் காத்திருக்கின்றன. நீங்கள் நினைத்த சில காரியங்களை இன்று நல்லபடியாக முடிப்பீர்கள். பிள்ளைகள், குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். வீடு, இடம் போன்ற விஷயங்களிலே பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். வியாழ பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் வீட்டிலே சுபகாரியங்கள் நடப்பதற்கான நல்ல சகுனங்கள், சமிக்ஞைகள் தெரிகின்ற நாள். பெரியவர்கள், முதியவர்களுக்கு உங்களுடைய பழைய நண்பர்களை மீண்டும் சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாள்.
பெண்களுக்கு வீட்டிலே நல்ல மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. மருத்துவர்கள், மருத்துவம் சார்ந்த தொழிலில் இருப்பவர்கள், மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டமான எண் 6. சுக்கிரன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி அன்பர்களே, பிரிந்தவர்கள் மீண்டும் சேரும் நாள். சுக்கிர பகவான் உங்களுக்கு இப்பொழுது அனுகூலமாக இருப்பதனால் பிரிந்து சென்ற சகோதர சகோதரிகள் மீண்டும் ஒன்று சேர்வார்கள். வீட்டிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். தொழில் வியாபாரத்திலே அதிரடி மாற்றங்கள், அதாவது நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. திருமணத்துக்கான முயற்சி ஈடுபடுபவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். நல்ல பலன்கள் கிடைக்கும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு அற்புதமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பொது வாழ்விலே இருப்பவர்கள், சமூக சேவையாளர்களுக்கெல்லாம் நல்ல பாராட்டுகளும் கௌரவம் மரியாதையும் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் 4. மிதுன ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். நல்ல செய்திகள் வந்து சேரும். பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று செல்வதற்கான வாய்ப்புகள் உள்ள நாள். குடும்பத்திலே ஒற்றுமை ஏற்படும். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகள், IVF treatment எடுக்கும் தம்பதிகளுக்கெல்லாம் நல்ல செய்திகள் கிடைக்கும் நாள். கடன் விஷயத்திலே இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு புதிய வியாபார யுக்தி, அதாவது ஸ்ட்ராட்டஜி மூலமாக நல்ல லாபம் பெறுவீர்கள். புதன் பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகளால் நன்மைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த சில உதவிகள் வந்து சேரும். வெளிநாட்டிலே வேலை பார்ப்பவர்களுக்கு ப்ரமோஷன், பதவி உயர்வு அல்லது இன்க்ரிமெண்ட், சம்பள உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்கள், குறிப்பாக சட்ட கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 4. சந்திரன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி அன்பர்களே, தடைகளை மீறி ஜெயிக்க வேண்டிய நாள். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளுக்கு சில தடைகள் தாமதங்கள் எல்லாம் வரும். அதையும் தாண்டி ஜெயிக்க வேண்டும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு ஊழியர்களால் சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு உண்டு. கவனமாக இருக்க வேண்டும். சனி வக்ரம் அடையப்போவதால் சில பிரச்சனைகள் வந்து போகும். கவனமாக இருக்க வேண்டிய நாள். கடன் விஷயத்திலே எச்சரிக்கை தேவை. திருமணம் போன்ற சுபகாரியங்களிலே முயற்சியில் இருப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். வாகனங்களால் திடீர் செலவுகள் வந்து போகும். அதே போல் வெளியூர் வெளிநாட்டு எதிர்பார்த்த சில உதவிகள் வருவதிலே தாமதங்கள் ஏற்படும். பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும் இந்த நாள் உள்ளது. மாணவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டமான எண் 1. சிம்மராசி என்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். புதன் பகவான் நாள் சில காரியங்களிலே தடைகள் தாமதங்கள் வந்து சேரும். கல்யாண காரியங்களிலே சில தடைகள் வந்து சேரலாம். சொந்த பந்தங்களால் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. அதே போல் பிள்ளைகள் குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மருத்துவ செலவுகள் காத்திருக்கின்றது. பெரியவர்கள் முதியவர்கள் வெளியே செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். வாகனங்களிலே ஓவர் ஸ்பீடாக செல்வதை தவிர்க்க வேண்டும். அதே போல் அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பொது வாழ்விலே இருப்பவர்களுக்கெல்லாம் சில நெருக்கடிகள் வரும். பணம் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். சக அரசியல்வாதிகளால் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு அனுகூலத்தை தரும். அதே போல் சாப்பாடு, உணவு விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஃபுட் பாய்சன் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 7. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசி என்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். தேவையில்லாத விஷயத்துக்கு கவலைப்படுறதை தவிர்க்கணும். இது நடக்குமோ அது நடக்குங்கிற மாதிரி இருக்கணும். சனி வக்ரம் அடைந்திருப்பதனால் விரயங்கள் கூடும். தேவையில்லாத செலவெல்லாம் வந்து சேரும். பெரியவர்கள் முதியவர்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்திலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்கள் திடீர் செலவுகள் வந்து சேரும். வாகனங்களை மாற்ற நினைப்பவர்கள் அல்லது புது வாகனம் வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம்.
கடன் விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் 2. துலாம் ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். நல்ல செய்திகள் உண்டு. புதன் பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே அனுகூலத்தை தரும். கல்வி நிறுவனங்கள் நடத்துபவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். அதே போல் ஐடி துறை சார்ந்தவர்களுக்கும் அற்புதமான நாள். வீடு, இடம், நிலம் வாங்க நினைப்பவர்கள் அல்லது விற்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே நீங்கள் ஈடுபடலாம். வீட்டில் உள்ள பெண்கள் மற்றும் குடும்பத் தலைவிகளுக்கு புது ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. உங்கள் பழைய நண்பர்களை மீண்டும் சந்திக்கின்ற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு சுபகாரியங்களை பொறுப்பு எடுத்து செய்வதற்குரிய வாய்ப்பெல்லாம் வந்து சேரும். மாலை நேரத்தின் பின்னர் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் குழந்தைகளுடைய எதிர்காலம் பற்றிய நல்ல சிந்தனைகளும் வந்து போகும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் 8. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். புதன் பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அனுகூலமான நாள். சிலருக்கு வெளிநாட்டில் உள்ள நிறுவனங்களிடமிருந்து அழைப்புகள் வரும், பயன்படுத்திக்கங்க. கலைத்துறையினருக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு புது முயற்சிகளிலே நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். அதே போல் பெரியவர்கள், முதியவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்திலே நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி மற்றும் ஆர்த்தோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கக்கூடிய நாள். ஆன்மீகவாதிகளுக்கும் அற்புதமான நாள். குழந்தை செல்வங்களுக்காக நீண்ட நாளாக காத்து கொண்டிருக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் 2. தனுசு ராசி அன்பர்களை, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். சனி வக்ரகாலமாக இருப்பதனால் சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றம், டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும். அதே போல் அதிகாரிகளுடன் சில பிரச்சனைகள் அலுவலகத்தில் வருவதற்கு வாய்ப்பு உண்டது. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு உங்களுடைய பார்ட்னர்ஸுடன் இருக்கின்ற பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்ளுங்கள்.
கணவன் மனைவியிடையே நல்ல ஒற்றுமை ஏற்படும், பிரச்சனைகள் குறையும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த நெருக்கடி கொஞ்சம் குறையும். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. அதே மாதிரி வெளிநாட்டிலே விசா எக்ஸ்டென்ஷனுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் 9. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகரம் ராசி அன்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். சுக்கிர பகவான் உங்களுக்கு அனுகூலம் இல்லாமல் இருப்பதனால் கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்பு குறைவாக உள்ளது. பரம்பரை சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த இழுபறி நிலைமை தொடரும். தொழில் வியாபாரத்தில் சிலருக்கு திடீர் நஷ்டங்கள் ஏற்படும், கவனமாக இருக்க வேண்டும். யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் கொடுக்க வேண்டாம். கலைத்துறையினருக்கு சக கலைஞர்களால் சில பிரச்சனைகள் வந்து போகும். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. இன்று மாணவர்கள் நல்ல பலன்களை பெறுவீர்கள். போட்டித் தேர்வுகளிலே பரீட்சைகளிலே நல்ல மதிப்பெண் பெறுவீர்கள். வெளிநாட்டிலே சென்று படிக்க விரும்பும் மாணவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 3. கும்பம் ராசி அன்பர்களே, ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். மருத்துவ செலவுகள் காத்திருக்கின்றன. தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்திலும், கணவன் மனைவியினுடைய ஆரோக்கிய விஷயத்திலும், மனைவி கணவருடைய ஆரோக்கிய விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். பயணங்களின் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோருக்கு சில சங்கடங்கள், பிரச்சனைகள் வந்து போகும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நாள். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். அரசு ஊழியர்களுக்கு திடீர் பொறுப்புகள் எல்லாம் வந்து சேர்கின்ற நாள். கலைத்துறையினருக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். சிலருக்கு பணவரவு உண்டு. சனி வக்ரகாலமாக இருப்பதனால் பொருளாதாரத்திலே சிலருக்கு சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். நம்பிக்கை குறைவாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான எண் 9. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனம் ராசி அன்பர்களே, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஃபைல்ஸ், கோப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே கவனம் தேவை. சில பொருட்களை மறந்துவிட்டு தேடி அலைவீர்கள். சிலருக்கு வீண் அலைச்சல்கள் ஏற்படும். பயணங்களாலும் விரயங்கள் ஏற்படும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பொது வாழ்வில் இருப்பவர்கள், சமூக சேவையாளர்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து போகும். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வீட்டிலே உள்ள பெண்கள், குடும்பத் தலைவிகளுக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். உங்களுக்கு பிடித்தமானவர்களுக்கு பிடித்த பொருட்களை வாங்கி கொடுத்து நீங்களும் அவர்களும் சந்தோஷமாக இருப்பீர்கள். காதலர்களுக்கு அற்புதமான ஒரு நாள். மாலை நேரத்தின் பின்னர் கொடுக்கல் வாங்கலிலே வியாபாரிகள் கவனமாக இருக்க வேண்டும். கடன் விஷயத்திலே எச்சரிக்கை தேவை. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் 7. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் உங்களுக்கு வெற்றிகளை தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாளாகவும் இருக்க எல்லாம் வல்ல ஆஞ்சநேய பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.